என்ன சூர்யா, கூச்சமா இருக்கா? இங்க பாருங்க, நான் ஒரு நடிகை, நடிக்கிறதுக்காக காசை வாங்கிட்டு நடிக்க வந்திருக்கேன். இங்க பாருங்க, நீங்களும் உங்க பொண்டாட்டியும் சேரணும்னா நீங்க அதுக்கு ஏத்த மாதிரி நடிச்சுதான் ஆகணும். சுப்புலட்சுமி அக்கா சொன்னதுனால தான் நான் இங்க வந்தேன். உங்களுக்கு எனக்கும் வேற எந்த இதுவும் இல்லை. நீங்க கூச்சப்படாம நடிங்க.
இல்ல ஜாஸ்மின், எனக்கு சுப்புலட்சுமி அக்கா சொன்னாலும் இதை ஏத்துக்க முடியல. வேற வழி இல்லாம தான் நானும் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனா இதெல்லாம் பார்த்து என் பொண்டாட்டி வருவாங்கிற நம்பிக்கையே எனக்கு இல்ல.
ஏங்க, வெற்றியே தோல்விக்கு அறிகுறி. முதல்ல இது ஒரு முயற்சி தானே, இது சக்சஸ் ஆகும்னு நீங்க மனசுல நினைங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாம இப்படி குழப்பிக்காதீங்க. உங்க ஒய்ஃப் வர நேரம் ஆயிட்டு, அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ நான் நடிச்சிட்டு பேசாம போக போறேன்.
சரிங்க.
சூர்யா, என்னத்துக்கு இப்படி தயங்கி தயங்கி நிக்கிற? மாலினி வந்துகிட்டு இருக்கா. நான் போய் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறேன். நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இருக்கட்டும், சரியா?
சரிக்கா. என்னங்க சொல்றீங்க? உங்களை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்ல. ஆனா கல்யாணம் பண்ணா என்னதான் பண்ணுவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறீங்க. யாருங்க நீங்க? எனக்கு ஒய்ஃப் இருக்கா, நான் அவளை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ப்ளீஸ் சூர்யா, என்னை புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்னை பார்க்கல, ஆனா தினம் தினம் என் மனசுக்குள்ள நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு தடவையும் காலேஜ் லீவ்ல வரும்போது நான் உங்களை தான் பார்த்து மனப்பூர்வமா என் புருஷனு மனசளவுல வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஆனா உங்களுக்கு இப்படி கல்யாணம் ஆகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க.
என்னங்க சொல்றீங்க? உங்களை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்றேன். நீங்க என்ன நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு சொல்றீங்க?
உங்க வீட்டுக்கு எதிர்த்த வீடு தான் என் சித்தி வீடு. நான் வர்ற நேரம்லாம் உங்களை பார்த்துருக்கேன். ஆனா நீங்க என்ன பார்த்ததில்ல. என் காதுல சொல்றதுக்கு பயந்து பயந்து செத்துக்கிட்டு இருந்தேன். கடைசியில இப்படி உங்களுக்கு கல்யாணம் ஆகும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன். உங்க பொண்டாட்டி தான் உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கல்ல, நீங்க அவங்கள டைவர்ஸ் பண்ணுங்கங்க. நான் உங்களுக்கு ஏத்த பொண்டாட்டியா உங்க கூட இருப்பேன். காலம் எல்லாம் உங்களை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிய மாட்டேன். என்னை புரிஞ்சுக்கோங்க Surya. I love you Surya.
என்னங்க பேசுறீங்க? எனக்கு கல்யாணம் ஆயிட்டு. என் பொண்டாட்டிக்கு என் மேல ஏதோ கோபம், அதனால விலகி இருக்கா. அதுக்காக நான் உங்களை தேடி வர முடியுமா? புரிஞ்சுக்கோங்க. ஏங்க தேவையில்லாம இப்படி பேசுறீங்க?
இங்க பாருங்க சூர்யா, உங்க பொண்டாட்டி எப்படியோ எனக்கு தெரியாது. ஆனா உங்களை அணு அணுவா ரசிச்சு உங்களை தான் கெட்டிக்கணும்னு உசுறு குசுரா விரும்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா உங்களுக்கு இப்படி திடீர்னு கல்யாணம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலங்க. என்னால தாங்கிக்க முடியல. என்னை ஏத்துக்கோங்க சூர்யா.
ஏன் கலர் என்ன, உங்க கலர் என்ன? நீங்க ஏன் பின்னாடி ஏன் ஓடி வர்றீங்க? ஏங்க உங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னா மாப்பிள்ளை மாதிரிலாம் வந்து கியூல நிப்பாங்க. நீங்க இப்படி தேவையில்லாம மனசுல ஆசையை வளர்த்துக்காதீங்க. தயவு செஞ்சு வேற மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ஐயோ சூர்யா, உங்க கண் என்ன, உங்க கலர் என்ன, அதை பார்க்க பார்க்க என் மனசுல ஏக்கம் அதிகரிக்கி. உங்க பொண்டாட்டிக்கு கொடுத்து வைக்கல, அவ உங்களை புரிஞ்சுக்கல. உங்க அழக அணு அணுவா நான் ரசிக்கிறேன். I love you Surya, I love you so much Surya. ஏய், நீ யாருடி? எதுக்கு இங்க வந்து முறைச்சிக்கிட்டு நிக்கிற? வாய மூடு, தொலைச்சு போடுவேன் தொலைச்சி. என் புருஷனுக்கு எனக்கு இடையில ஆயிரம் இருக்கும். அதுக்காக எப்படா தின்ன காலியாகும் வந்து உட்காந்துக்கலான்னு பாக்குறியா? இங்க பாரு, செருப்பு கழுத்தி அடிச்சு போடுவேன். மரியாதையா ஓடி போயிரு. என்ன அவர் நாலு நாள் என் மேல கோவத்துல ஏதோ பேசாம இருக்காரு, நானும் அவரை விட்டு கோவத்துல இங்க வந்து உட்காந்துருக்கேன். அதுக்காக என் புருஷன் உடனே உன் பின்னாடி வந்துருவாரு நினைப்பா? இங்க பாரு, அவர் ஏன் புருஷன். நீ தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் என்ன தவிர யாரையும் ஏறு எடுத்து பார்க்க மாட்டாரு. என்ன சூர்யா, இந்த லூசு தான் உங்க பொண்டாட்டியா? இது ஏன் இந்த வரத்து வருது? இதுக்குதான் உங்களை கண்டாலே பிடிக்கலையே. நீங்க கருப்புன்னு சொல்லி தானே விட்டுட்டு ஓடுனாலாம், ஊரு பூரா அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இவன் எதுக்கு இங்க வர்றா? வாயில என்ன கொலக்கட்டையா போட்டிருக்கீங்க? நீங்க கருப்புன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு போனேனா? ஏங்க உங்களை தானே கேக்குறேன்.
என்ன என்ன மாலினி பேச சொல்ற? நான் பேசினாலும் தப்பு, பேசாட்டாலும் தப்பும்ப. நீ பிடிக்காம போனதுனால தானே இப்ப எல்லாரும் வந்து என்ன கட்டிக்கோ கட்டிக்கோன்னு சொல்றாளுங்க.
ஓ, நான் பிடிக்காம போனா அதுக்காக இவ கட்டிக்கோன்னு வந்தா கட்டிக்குவேரா?
நான் எங்க கட்டிக்கிறேன்னு சொன்னேன்? அவதான் என்ன காதலிச்சாலும் அதனால என்ன கட்டிக்கோங்கன்னு சொல்றா.
அவ ஆயிரம் சொல்லுவா, அதுக்காக செருப்பு கழுத்தி அடிக்காம இங்க நின்னு அவகிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்கிறா?
நான் எங்க மாலினி பேசுறேன்?
ஏ, அவரு ஏன் புருஷன், எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும். நாங்க இன்னைக்கு சண்டை போட்டுக்குவோம், நாளைக்கு கூடிக்குவோம். மரியாதையா இடத்த காலி பண்ணு. என்ன சூர்யா இப்படி சொல்றாங்க? அப்ப என்னை கட்டிக்க மாட்டீங்களா?
ஆ, அவகிட்ட பிரச்சனை பண்ணாத, இப்ப நீ கிளம்பு.
சரி சூர்யா, நான் நாளைக்கு உங்களை மீட் பண்றேன். பாய். என்னையா நாளைக்கு மீட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு போறா?
இங்க பாரு மாலினி, நீ ஒழுங்கா என் கூட வீட்டுக்கு வா. நீ இல்லாதனால தானே இப்படி பிரச்சனை.
அப்ப நான் வீட்ல இல்லனா நீர் யாரையாவது கட்டிக்குவீரு, அப்படித்தானே?
நான் எங்க கட்டிக்கிறேன்னு சொன்னேன்? அவதான் என்ன காதலிக்கிறேன்னு சொன்னான்.
ஆமா, இவரை எல்லாரும் காதலிக்கிறேன்னு சொல்றாங்க.
ஏண்டி என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? எவ்வளோ ஒருத்தி என்ன காதலிக்கிறேன்னு சொல்றா, ஆனா என்ன காதலிச்ச நீ இப்படி விட்டுட்டு போயிட்டியே.
ஏ பண்றதெல்லாம் அப்படித்தானே இருக்கு, பின்ன என்ன பண்றது?
இப்ப என் கூட வர்றியா இல்லையா? என் கூட வாழுவியா இல்லையா? என்னடி அப்படி உத்து பாக்குற, எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிற? அப்போ உனக்கு என்ன பிடிக்கலையா?
ஆ பிடிக்காம தான் கட்டிக்கிட்டாங்களாக்கும்.
அப்புறம் என்ன, எதுக்கு இம்புட்டு கோவமும் ஆவேசமும்? வா.
இங்க பாருங்க, நீங்க கூப்பிட்ட உடனெல்லாம் என்னால வர முடியாது. என் மனசுக்கு எப்ப சரின்னு படுதோ அப்ப வருவேன். எனக்காக காத்திருக்கதா இருந்தா காத்திருங்க.
என்ன மாலினி இப்படி பேசுற? அப்போ நம்ம குழந்தைய எதுவும் செய்ய மாட்டல?
உங்களுக்காக ஒன்னே ஒன்று தான் என்னால பண்ண முடியும். இந்த குழந்தைய நான் பெத்துக்கிறேன். ஆனா இப்ப உடனேலாம் என்னால வீட்டுக்கு வர முடியாது.
அது போதும்டி, நீ குழந்தைய பெத்துக்குவேன்னு சொன்னதே என் மனசுக்கு சந்தோஷம். உனக்கு எப்ப என்ன பார்க்கணும்னு தோணுதோ அப்ப வா.
சரி சரி போங்க வீட்டை பார்க்க. சும்மா அங்க இங்க நின்னுக்கிட்டு அவ பேசினா இவ பேசினான்னு எவ கூடயாவது பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தேன், அப்புறம் நடக்கிறதே வேற.
சரிடி. ஏ அப்பா ராட்சசி, கொஞ்ச நேரம் நிம்மதியா பேச மாட்டா. சரி, நம்ம பண்ணதெல்லாம் தப்பு அப்படின்னு புரிஞ்சாலும் ஆனா சரியான அமுக்குனி, வேணும்னே வரமாட்டேன்ட்டு போறா.
என்ன மாப்பிள்ள, என்ன சமாதானம் ஆயிட்டாளா?
அக்கா சமாதானம் ஆன மாதிரிதான், ஆனா எங்க ஒத்துக்கிறா? அவ இஷ்டத்துக்கு தான் வருவாளாம். எப்ப வரணும்னு தோணுதோ அப்ப வருவேன்ட்டு போறா.
கவலைப்படாதீங்க, அவ இம்புட்டு மனசு இறங்குனதே பெரிய விஷயம். கூடிய சீக்கிரம் அவளை அங்கமாக்க அனுப்பி வைக்கிறோம். கவலைப்படாம போங்க. குழந்தைய கலைக்க மாட்டேன்னு சொல்லிட்டால, அதுவே இப்ப பெரிய சந்தோஷம்.
ஆமாக்கா, நீங்க செஞ்ச இந்த உதவிய நான் மறக்கவே மாட்டேன்.
என்ன தம்பி இது, அவ எங்க வீட்டு பொண்ணு, அவ நல்லா இருக்கணும் அப்படின்னு நாங்க நினைக்க மாட்டோமா?
சரிக்கா, அப்ப நான் வரேன்.
சரி தம்பி, கவலைப்படாம போயிட்டு வாங்க.
சரிக்கா.
என்ன வடிவு இப்படியே ரூமுக்குள்ளேயே கூட்ட வச்சு உட்கார்ந்து இருக்க? தினம் வெளியே வருவேன்னு பார்த்தா இப்ப உங்களை வர மாட்டேக்க, எங்க கூட விளையாடவும் வர மாட்டேக்க. ஏதாவது மனசு கஷ்டமா உட்கார்ந்து இருக்கியா? மாலினி அத்தை உங்ககிட்ட சண்டை போட்டாளா? யாரு சொன்னா என்கிட்ட சண்டை போட்டானே? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. என்னமோ தெரியல, ரெண்டு நாளா உடம்பு கை காலெல்லாம் ஒரே வலி, முறிச்சு போடுற மாதிரி இருக்கு. அதான் சரின்னு அப்படியே உட்காந்துருக்கேன். உங்க தாத்தா வேற ஊர்ல இல்லைல்ல, அவர் இருந்தா அதை செய்ய இதை செய்யும் பாரு. ஆள் இல்லைனால என்னமோ மாதிரி இருக்கு. தாத்தா தாத்தாக்கு பதில் தான் நான் எடுக்கம்ல. நான் தான் அதை செய்ய இதை செய்யுன்னு சொல்லுவேன். நீ அடை தோசை சுட்டு தரேன்னா அப்புறம் சத்தத்தே காணும். அதெல்லாம் மாவு அரைச்சி வச்சுட்டேன். இந்த சுப்புலட்சுமி எங்க? சட்னி அரைக்க சொன்னேன், எங்க போனானே தெரியல. ஏதோ முக்கியமான விஷயம், இருங்கத்த இருங்கத்தன்ட்டு போனா. அவ வரட்டும், சுட சுட முதல்ல உனக்கு தான் அடை தோசை. சூப்பர் வடிவு, அதான பார்த்தேன். என்னடா நம்ம சொல்லி வடிவு செய்யாம இருக்க மாட்டாளே, ஆளை காணுமேன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஓ, ஆளை காணும்னு வந்தீங்களா? அது சரி. உங்க அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கா? வழக்கம் போல எங்க அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு கிடக்கா. எதுக்கா? எதுக்கு இப்ப சண்டை போடுற? சம்பள பணத்துல எங்க அப்பா ஐநூறு ரூபாய எடுத்துட்டான். அதான் என்ன வாங்கின யாது வாங்கினு சண்டை போட்டுட்டு கிடக்கா. எங்க அப்பா சொல்லிச்சு, நீதான் போன மாசம் கிளிப்ப வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு சொன்னா அதை தான் வாங்கினேன். வேற என்ன, நான் சிகரெட் குடிக்கணும், சாராயம் குடிக்கணும், என்ன பண்ணுதேன்னு எங்க அப்பாவும் பதிலுக்கு சண்டை போட்டுட்டு கிடக்கு. உங்க அம்மா கறிக்கு இதே வேலையா போச்சு. எப்ப பார்த்தாலும் அவன்கிட்ட மல்லுக்கு நிக்கிறது தான் வேலை. பின்ன ஓ மடுமோளாச்சே, சண்டை போடாம என்ன செய்வா? லே, என்னையா சொல்ற? வாயி ரொம்ப ஜாஸ்தி தான் உனக்கு. சும்மா ஒரு இதுக்கு சொன்ன வடிவு, வேற ஒண்ணும் இல்ல. அது சரி. என்ன படியப்பா வாயெல்லாம் பல்லா வந்திருக்க?
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? எப்பவும் சுப்புலட்சுமியை தானே கழுத்தை கட்டிக்கிட்டு நிப்ப, இப்ப இங்க என்ன பண்ணுத?
ஆச்சிட்ட சீக்கிரட்டு பசப்படியா படியம்மாவை காணும், அதான் ஆச்சிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன்.
சரி சரி, உங்க பெரியம்மா வந்தானா ஒரு காப்பியை போட்டு வாங்கிட்டு வா.
சரி படியப்பா. என்னடா அப்பா ஃபோன் பண்ணாங்களா? எப்ப வர்றாங்களா?
நாளைக்கு காலையில அப்பா வந்துருவேன்னு சொல்ல சொன்னாங்க உன்கிட்ட, அதாம்மா வந்தேன்.
சரிடா. ஆபீஸ் எப்படி போகுது? நல்லா கவனிச்சுக்கிறியா? உங்க அப்பா இல்லாத குறைதான் என்னமோ மாறி இருக்கு.
அதெல்லாம் நல்லாதாம்மா போகுது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு ரொம்ப, அதனாலதான் உங்க பார்த்து பேச முடியல. நானே வர்றதே லேட் ஆயிருது.
பரவாயில்லடா, உன் நிலைமை புரியாமலா இருக்கேன். நானும் நேத்து உன் ரூம்க்கு வந்தேன், அதுக்குள்ளேயும் நீ தூங்கிட்ட.
ஆமாமா, ஒர்க்கு ரொம்ப டயர்ட் ஆயிருது, அதான் தூங்கிட்டேன். எப்படிமா இருக்கீங்க?
எனக்கு என்னடா, நல்லா தான் இருக்கேன். நீ உட்காரு, அம்மா போய் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, நான் போய் ட்ரெஸ் மாத்துறேன். சுப்புலட்சுமி வரட்டும், போட்டு தருவா.
அவ ஏதோ முக்கியமான வேலையா போறேன்னு சொன்னாடா, நான் போட்டுட்டு வரேன்.
சரிம்மா.
தங்கமான பிள்ளைய இந்த மாலினி மட்டும் அவ புருஷன் கூட சேர்ந்துட்டா போதும். அவ ஏன்டா இப்படி நடந்துக்கிறாளோ தெரியல.